ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் Pachai mochai poriyal அதிக சுவையோடு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. இது எல்லா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அடுத்து வந்துட்டு எல்லா குழம்புகளுக்கும் இந்த பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க, அடுப்பு வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் வந்துட்டு நல்லா காஞ்சி வரட்டுங்க. சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாங்க. அந்த Pachai mochai வந்துட்டு வேக வச்சுட்டு 2 விசில் தாங்க விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நம்பருக்கு சோம்பு நல்லா வந்து செவந்து வரந்த பின்னாடி மிளகாய் வத்தல் வந்துட்டு 2 கிள்ளி அதில் போட்டுக்கலாங்க. இது வந்துட்டு அதிகப்படியான சுவையை கொடுக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த Pachai mochai பொரியலுக்கு எப்போவுமே வெங்காயம் அதிகமாக சேர்க்க சேர்க்க டேஸ்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதுங்க. இந்த டைம் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்துட்டு லைட்டாக வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ மிளகாய் தூள் நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மொச்சம் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்ச மொச்சையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லாமே சேர்ந்து வர்ற மாதிரி. இதுக்கு மொச்சையில் உள்ள தண்ணியே போதுங்க, தனியெல்லாம் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா கலந்து வருங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு அதை விட்டுலாம், கலந்து விட்டுக்கலாங்க அடிக்கடி. பாருங்கள், சூப்பராக அது வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பச்சை வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருந்துட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ மல்லித்தலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்துட்டு இந்த பச்சை மொச்சையோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுவுமே உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்க்கணுன்றதெல்லாம் இல்லை, எவ்வளோ சேர்த்தாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இவ்வளோ தாங்க, ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான Pachai mochai poriyal ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.